அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். TRB annual planner ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை உடனடியாக வெளியிடக் கோரி பல்வேறு தரப்பிலிருந்து கோரிக்கைகள் தொடர்ந்து எழுந்த வண்ணம் இருக்குது. இதை சார்ந்து இன்றைய தினம் வந்திருக்கக்கூடிய செய்தி பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த ஆண்டு பிறந்து இரண்டு மாதங்களை கடந்தும் இதுவரை வருடாந்திர தேர்வு அட்டவணையை ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிடாததால் இடைநிலை ஆசிரியர் பயிற்சி முடித்தவர்களும் பிஎட் பட்டதாரிகளும் அதிருப்தி அடைந்துள்ளனர். அரசு பள்ளி இடைநிலை ஆசிரியர்கள், பட்டதாரி மற்றும் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள், சிறப்பாசிரியர்கள், வட்டார கல்வி அதிகாரிகள் பிஇஓ, அரசு பாலிடெக்னிக் கல்லூரி விரிவுரையாளர்கள், அரசு கலை அறிவியல் கல்லூரி, அரசு சட்டக்கல்லூரி மற்றும் அரசு பொறியியல் கல்லூரி உதவி பேராசிரியர்கள், மாவட்ட ஆசிரியர் பயிற்சி நிறுவன விரிவுரையாளர்கள் ஆசிரியர் தேர்வு வாரியம் அதாவது டிஆர்பி வாயிலாக தேர்வு செய்யப்படுகின்றார்கள். மேலும் டெட் எனப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வையும் டிஆர்பி தான் நடத்துகின்றது. ஓராண்டில் என்னென்ன போட்டித் தேர்வுகள் நடத்தப்படும், அவற்றுக்கான அறிவிப்புகள் எப்போது வெளியிடப்படும், தேர்வுகள் எப்போது நடத்தப்படும் என்பன உள்ளிட்ட அனைத்து விவரங்களும் அடங்கிய வருடாந்திர தேர்வு அட்டவணையை டிஆர்பி ஆண்டுதோறும் வெளியிட்டு வருகின்றது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான வருடாந்திர தேர்வு அட்டவணையில் கடந்த ஆண்டு டிசம்பர் அல்லது இந்த ஆண்டு ஜனவரி முதல் வாரத்தில் வெளியிட்டிருக்க வேண்டும். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிறந்து இரண்டு மாதங்கள் ஆகியும் இன்னும் வெளியிடாமல் டிஆர்பி காலம் தாழ்த்தி வருகின்றது. இதனால் அரசு பள்ளி ஆசிரியர் தேர்வுகள் மற்றும் டெட் தேர்வுக்கு தீவிரமாக படித்து கொண்டிருக்கும் ஆசிரியர்கள் வேதனை அடைந்துள்ளனர். இது குறித்து இடைநிலை ஆசிரியர் பயிற்சி முடித்த ஆசிரியர்கள் மற்றும் பிஎட் முடித்த பட்டதாரி ஆசிரியர்கள், முதுகலை பட்டதாரிகள் கூறியதாவது: டிஎன்பிஎஸ்சி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான வருடாந்திர தேர்வு அட்டவணையை கடந்த ஆண்டு டிசம்பர் மாதத்திலேயே வெளியிட்டு விட்டது. ஆனால் டிஆர்பி இன்னும் வெளியிடவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்து மார்ச் மாதம் வரவுள்ள நிலையில் வருடாந்திர தேர்வு அட்டவணையை எப்போது வெளியாகும் என்று தெரியாமல் தவிக்கின்றோம். இது குறித்து டிஆர்பி ஹெல்ப்லைன் எண்ணில் தொடர்பு கொண்டு கேட்டால் விரைவில் வெளியாகும், இணையதளத்தை பாருங்கள் என்று சொன்ன பதிலையே சொல்கின்றார்கள். டெட் தேர்வு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நடத்தப்பட்டது. கடந்த ஆண்டு நடத்தவில்லை. இதனால் டெட் தேர்வை எதிர்பார்த்து ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் காத்திருக்கின்றனர். ஆனால் தேர்வு அட்டவணையை வெளியிடாமல் டிஆர்பி காலதாமதம் செய்கின்றது. இவ்வாறு அவர்கள் அவர்களும் அதிருப்தி தெரிவித்தனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிஆர்பி வெளியிட்ட தேர்வு அட்டவணையில் டெட், முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு, மாவட்ட ஆசிரியர் பயிற்சி நிறுவன விரிவுரையாளர் தேர்வு ஆகிய மூன்று தேர்வுகளுக்கான அறிவிப்புகள் கூட இதுவரை வெளியிடப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதுதான் நமக்கு வந்து இன்றைக்கி கிடைச்சிருக்கக்கூடிய செய்தி. இது ஏற்கனவே வந்திருந்தாலும் கூட இந்த டைமில் நம்ம இதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அட்லீஸ்ட் ஒரு ஆனுவல் பேனர் வெளியிட்டாங்கன்னா தான் எந்தெந்த தேர்வுகள் இந்த வருடத்தில் நடத்த திட்டமிட்டிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். நம்மளும் அதுக்கேற்றபோல் நம்ம வந்து திட்டமிட்டு படிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இந்த வருடத்தில் பாலிடெக்னிக் டிஆர்பி வந்து நடக்குமா நடக்காதா அப்படின்னு நமக்கு ஒரு கேள்விக்குறி இருக்குது. பிளானரில் வந்து நமக்கு சொல்லிட்டாங்கன்னா ஒரு நம்பிக்கையோடு பல்வேறு தேர்வர்கள் வந்து தொடர்ந்து படிப்பாங்க. இல்லை மற்ற தேர்வுகளாக இருக்கட்டும், பிஇஓவாக இருக்கட்டும், இல்லை நம்ம டயட் லெக்சரராக இருக்கட்டும், ஒவ்வொருத்தவங்களும் ஒரு தேர்வு வந்து எதிர்பார்க்குறாங்க. அட்லீஸ்ட் என்னென்ன தேர்வுகள் வந்து இந்த வருடத்தில் திட்டமிட்டிருக்காங்க அப்படின்னு தெரிய வந்தால் கூட அதற்கேற்றபோல் வந்து ப்ரிப்பரேஷன் செய்கிறதுக்கு வந்து எல்லாருக்கும் அவங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும். அதனால் காலதாமதப்படுத்தாமல் இந்த ஆனுவல் பிளானரை வந்து உடனடியாக வெளியிட வேண்டும் சொல்லி தான் எல்லாருமே கேட்டுட்ருக்காங்க. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் இதை சார்ந்து தொடர்ந்து கோரிக்கைகள் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நீங்களும் வந்து டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு தொடர்பு கொண்டு ஆனுவல் பிளானரை வந்து விரைந்து வெளியிடணும்னு சொல்லி எல்லாருமே கோரிக்கை வைங்க. கண்டிப்பாக விரைந்து இந்த மாதத்திற்குள் ஆனுவல் பிளானரை வந்து வெளியிடணும்னு சொல்லி நம்ம சார்பாகவும் கேட்டுக்கிறோம். தேர்விற்கு படிச்சுட்டு இருக்கவங்க தொடர்ந்து நம்பிக்கையோடு நீங்கள் என்ன தேர்விற்கு வந்து படிச்சுட்டு இருக்கீங்களோ, எந்த தேர்வு எதிர்பார்க்குறீங்களோ அது வரும் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க. அனைவருக்கும் மிக்க நன்றி.